கருப்பா இருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் வெள்ளையா இருக்கணும்னு ஒரு ஆசை இருக்கு. கருப்பு தான் அழகுன்னு சொன்னாலும் சில இடங்கள்ல சரும நிறங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுனால எல்லாருக்கும் வெள்ளையா இருக்கணும்னு ஒரு எண்ணம் இருக்கு. அதுலயும் வெளியில மத்தவங்க கிட்ட சொல்ல முடியாத ரகசியமா பல பேர் வெள்ளையாக்க முயற்சிக்கும் அந்தரங்க பகுதி ரொம்ப கருப்பா இருக்கும். இதுக்கு மரபணுக்கள் தான் காரணம். தொடர்ந்து ஷேவிங் பண்றதுனால, டைட்டா ட்ரெஸ் போடுறதுனால இந்த பிரச்சனை வரும். அதே மாதிரி வேர்வை அதிகமாக வர்றதுனால சென்சிட்டிவான பகுதியில் அது தங்கி கருமையை உண்டாக்கும். இதை போக்க சில வழிகள் இருக்கு. அது என்னன்னு பார்ப்போம். கற்றாழை சருமத்தில் இருக்கிற கருமையை போக்கும் அற்புதமான பொருள். இதை தொடர்ச்சியா பயன்படுத்திட்டு வந்தா கருமைகள் மறையும். கற்றாழை ஜெல்லை நேரடியாக எடுத்து அந்தரங்க பகுதியில் தடவி 20 நிமிஷம் ஊற வச்சு கழுவுனா அந்த இடம் வெண்மையாகும். அப்புறம் எலுமிச்சை பழம், இதுல ப்ளீச்சிங் பண்புகள் இருக்கு. இதுல இருக்கிற விட்டமின் சி சருமத்துல உள்ள இறந்த செல்களை நீக்கி சரும நிறத்தை மேம்படுத்தும். அந்தரங்க பகுதியில் இருக்கிற கருமையை போக்க பாதி எலுமிச்சை பழத்தை எடுத்து அந்தரங்க பகுதியில தேய்ச்சி 10 நிமிஷம் கழிச்சு வெது வெதுப்பான தண்ணீர்ல கழுவுனா நல்லது. தக்காளி சருமத்துல இருக்கிற கருமையை போக்கும் சக்தி கொண்டது. இதுல இருக்கும் ஆன்டி ஆக்சைடு சூரியனால் சருமம் பாதிப்படையாமல் பாதுகாக்க உதவுது. ஒரு தக்காளி துண்டை அந்தரங்க பகுதியில 2 நிமிஷம் தேய்ச்சி 10 நிமிஷம் ஊற வச்சு கூலிங்கான வாட்டர்ல கழுவுனா ரொம்ப நல்லது. இதை டெய்லி பண்ணணும். அப்புறம் பேக்கிங் சோடாவை யூஸ் பண்ணா சீக்கிரமா இந்த அந்தரங்க பகுதியில் இருக்கிற கருமையை போக்கலாம். ஒரு பவுல்ல பேக்கிங் சோடாவை போட்டு 3:1 கால அளவுல தண்ணியை சேர்த்து அந்த அந்தரங்க பகுதியில் தடவி காய வச்சு கழுவுனா நல்லது. வாரத்துக்கு 2 முறை இப்படி பயன்படுத்தணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.